Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ மயூரியில் எக்கச்சக்கமாக நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இறக்கியிருக்காங்க. பொங்கல் ஸ்பெஷலாக பொங்கல் நியூ அரைவல்ஸுங்க. ஸோ இந்த பொங்கலுக்கு செம்ம பந்தாவாக புது கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மயூரி தாங்க. நம்ம மயூரி தெற்கு மாசி வீதியில் மஞ்சனக்காரர் தெருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்ம மயூரி ஷோரூம் வாங்க. சாரி கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இந்த மாதிரி செல்ஃப் டோன்டாக சிங்கிள் கலர் சாரீஸ் இருக்குது, கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காந்தா ஒர்க் சாரீஸ் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. லியோ சில்க்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இறக்கியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக வந்து பார்க்க போகிறது இந்த லியோ சில்க் சாரீஸ். இதில் வந்து கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் வருது, அதுக்கப்புறம் சிங்கிள் டோன்டு சாரீ, இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வருது, டார்க் கலர்ஸ் வருது. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒவ்வொரு பேட்டர்னாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பேட்டர்னில் ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டலாம். ஸோ இந்த சாரீலாம் பாருங்கள், மேங்கோ பேட்டர்ன் சாரீ. ஸோ இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் அப்படி இருக்குன்னு. ஸோ சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் வந்துடுது. டபுள் சைடு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியோட ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸு. ஸோ சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டடில் முந்தான வந்தது. ஜரி பார்டர் வரனால உங்களுக்கு சாரீ நல்லா வந்து ஒரு ரிச் லுக்கிங்காக இருக்கும். இந்த சாரீ வியர் பண்ணிங்கன்னா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே லியோ சில்க் சாரீஸில் நிறையா வெரைட்டிஸ் நம்ம மயூரியில் இறக்கியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாங்காய் பேட்டர்ன் வந்துடுது. சூப்பராக இருக்குல்ல இந்த சாரீ. இதில் அவைலபிள் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ அடுத்து light colour single toned sarees. So இதில் பாருங்கள் நிறையா கலர் இருக்குது. ஒரு அழகான ஒரு எல்லோ பார்த்துருவோம், மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு எல்லோ. ஸோ இது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. முந்தானை பாருங்கள், இது முந்தானை. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. பார்டர் உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு காப்பர் மாதிரியான ஷைனிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து லைட் ஷேடட் வித் ஒயிட் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. இது ப்ளவுஸுங்க. எல்லா சாரியுமே உங்களுக்கு 700 ரேஞ்சஸ்லேருந்தே ஆரம்பிக்குது. ஸோ நிறைய அரைவல்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அக்யூரேட்டாக ஒவ்வொரு சாரியோட ரேட் சொல்லலை, எல்லாமே உங்களுக்கு 700 800 அந்த ரேஞ்சஸ்லேருந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக நம்மளோட மயூரியில் இறக்கியிருக்காங்க. இது அடுத்து நம்ம பார்க்குற டார்க் ஷேடட். ஸோ இது வந்து பொங்கலுக்கு ரொம்பவே மேட்சிங்காக இருக்குங்க. ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சாரீ எடுக்கலாம். இதெல்லாம் லியோ சில்க் சாரீஸ். இது ப்ளவுஸுங்க. ஸோ இது வந்து ஒயிட் பிரிண்டடில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக வருது. இந்த பிரிண்ட் எல்லாமே நீங்கள் வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வாஷ் அவுட் ஆகாத ஒரு பிரிண்ட்டு, சாரியோடய வரக்கூடிய பிரிண்ட் டிசைனுங்க. அடுத்து பாருங்கள், இந்த பேட்டர்னில் இதுலேயும் ஒரு கலர் நம்ம பார்த்துடலாம். நிறையா செம செம கலர்ஸ்லாம் இருக்குது. ஒரு மாதிரி காப்பர் ஷேடட் வரக்கூடிய இந்த சாரீ பேக்ரவுண்ட் பார்க்கலாம். இது வந்து முந்தான ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஒயிட் டிசைனில் ஃப்ளாரல் டிசைன், சாரீ ஃபுல்லாக பூக்கள் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். இப்போ நம்ம அடுத்த பேட்டர்ன் வந்துடலாம். இந்த பேட்டர்ன் பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒயிட்டில் மட்டும் வராமல் நிறையா மல்டி கலர்ஸில் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வருது. இது முந்தான.
ஸோ லியோ சில்கில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் இந்த மாதிரி ஒயிட் டிசைன் வர மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கலர் கலராக ஃப்ளாரல் டிசைன், லீஃபி டிசைன்லாம் வந்து சூப்பராக அட்டகாசமாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ பார்த்துட்ருக்கோம். இதில் அவைலபிள் கலர்ஸ் உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அடுத்த பேட்டர்ன் பாருங்கள். இந்த பேட்டர்ன்லையும் கலர்ஸ் உங்களுக்கு அழகாக இருக்குது. அழகான லாவெண்டர் பார்த்துட்டு இருக்கோம். காந்தா ஒர்க் டிசைனில் ரொம்ப அழகாக இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லியோ சில்கில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய மயூரி நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரையில் இருக்குன்னா நேராக வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து அள்ளிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட புது புது அரைவல்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.